சிஏஏன்னு ஒரு சட்டம் வந்துச்சு, குடியுரிமை திருத்த சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவுல தஞ்சம் புகுந்தவர்கள், பக்கத்து நாடா இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகள்ல இருந்து பாதிக்கப்படுற இந்துக்கள், சீக்கியர்கள், பார்சிகள், கிறித்துவர்கள் இவங்கெல்லாம் சிறுபான்மையில அந்த நாட்டுல பங்களாதேஷ்ல, பாகிஸ்தான்ல இங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க பாதிக்கப்படுறவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாக்குள்ள வந்து குடியேறிந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த சட்டம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து யார் இருக்காங்க? ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் அகதிகளாக இங்கே தங்கி இருக்கிறார்கள். இங்க இருக்கிற இரும்புதுப்பட்டியில இருக்க முகாம் மாதிரி தமிழகம் முழுக்க முகாம் இருக்கு. லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வாழ்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் வந்த இந்துக்களுக்கு, பார்சிகளுக்கு, கிறிஸ்துவர்களுக்கு, எல்லாத்துக்குமே, சமணர்களுக்கு எல்லாத்துக்கும் குடியுரிமை தருகிற இந்த அரசாங்கம் இவங்களோட குடிமுறை குடியுரிமையை பத்தி பேசுவதில்லை.